ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பீக்கங்காய் கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி பெரிய பீக்கங்காய் ஒன்றா எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தோலை சீவி எடுத்துக்கோங்க. சீவினதுக்கப்புறமா தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கேரட் சீவுற அந்த கட்டையில் இந்த மாதிரி பீக்கங்காயை சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சீவி செய்யும்போது குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லா பீக்கங்காயும் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஆட்டம் இருக்கும் சத சதன்னு. இப்போ இதை ஒரு சைடு வச்சுட்டு அரை கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அதை நல்லா அலசிக்கோங்க தண்ணியில். அலசிட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அஞ்சாறு பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், பொடி மாஸ் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காய், மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு நாலாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். குக்கரை மூடி அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. செக்கு கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரியும் போதே மூணு வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் பருப்பையும் பீக்கங்காயும் நல்லா கடைஞ்சி அதையும் போட்டுருங்க. ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அதுலேயே ஒரு கொத்து மல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அரை மூடி தேங்காயை திருவி அதை லாஸ்ட்டாக தூவி விட்டுருங்க. நீங்கள் தேங்காயை அரைச்சி கூட சேர்க்கலாம், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி திருவி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு வடித்த சாதத்தோடு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட நீங்கள் அப்பளம், ஊறுகாய் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.